தாய் தந்தைக்கும் தாய் தமிழுக்கும் முதல் வணக்கம். மனிதர்கள் இந்த திரைப்பட பத்திரிகையாளர் சந்திப்பிற்கு வருகை புரிந்திருக்கும் அன்பு சகோதரர் திரு CV. Kumar அவர்களே, சகோதரர் திரு சந்தோஷ் பிரதாப் மற்றும் என்னோடு இணைந்து இதை தயாரித்திருக்கும் சகோதரர் பிரசாத் தரணிதரன் மற்றும் என்னுடன் இணைந்து இந்த படத்தில் நடித்திருக்கும் தம்பி கபில் வளவன், தம்பி குணவந்தன், தம்பி அர்ஜுன் தேவ், ஒளிப்பதிவாளர் அஜய் அபிரகாம், படத்தொகுப்பாளர் திரு தம்பி தின்சா மற்றும் இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கும் அன்பு ஊடக பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் இந்த நிகழ்வுக்கு வருக வருக வரவேற்கின்றோம். நாங்கள் இந்த படத்தை
நான் உங்கள் நேரத்தை வந்து அதிகமாக எடுக்க விரும்பல. ஏன்னா எனக்கு இது ஸ்டேஜ் எல்லாம் வந்து புதுசு. இந்த மாதிரி முன்னாடி இவ்வளோ க்ரௌடு பார்க்கறது. ஏன்னா நான் வந்து ஒரு இன்ட்ரோவர்ட் மாதிரி பின்னாடியே மறைஞ்சிருப்பேன். எங்களால் முடிஞ்சதை மெனக்கெட்டு செஞ்சுருக்கோம். அதை மக்களுக்கு கொண்டு போய் நீங்கள் நல்லா சேர்த்துட்டீங்கன்னா அது மட்டும் போதும். உங்களோட என்ன ஒப்பீனியன், இது எதர் it is positive negative என்ன இருந்தாலும் நீங்கள் போடுங்க, அதுவே எங்களுக்கு அது போதும். நாங்கள் இங்கே வந்து எங்களை வந்து மிகைப்படுத்தி இது மாதிரி போடுங்க அது மாதிரிலாம் எதுவுமே கேட்கல. நாங்கள் என்ன கொடுத்தோமோ உங்களுக்கு தோன்றதை நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு மக்கள்கிட்ட அது போய் சேர்ந்தா அது மட்டும் போதும். அவ்வளோ.
வந்திருக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் மனிதர்கள் படம் குழு சார்பாக நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 10 வருட பயணம். இன்றைக்கி தான் முதல்ல என்னோடய முதல் மேடை இது. ஒரு 10 வருஷம் கழிச்சு கிடச்சிருக்குது. ஸோ அதுக்கு நண்பரும் இயக்குனருமான ராமேந்திராவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நன்றி மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா இது என்னோடய முதல் படம் இல்லையா? ஸோ பெருசாக இது என்னோட thanks மட்டும் தான் சொல்ல முடியும். ஸோ அதில் முதல் மனிதராக நிறைய மனிதர்கள் இருக்காங்க நன்றி சொல்கிறதுக்கு. ஸோ அதில் முதல் மனிதராக நண்பர் சோமசேகர்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் மூலமாக தான் இந்த மனிதர்கள் பட குழுக்குள்ளும் நான் உள்ளே வந்தது, இத்தனை மனிதர்களையும் சந்தித்தது. ஸோ கூட வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ், அப்புறம் நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you.
வணக்கம், என் பேர் குணவந்தன். நான் இதில் மனு அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நர்வஸாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஸ்கூல் காலேஜ் எதுக்கும் நான் இந்த மாதிரி ஸ்டேஜ் ஏறி எதுக்கும் பேசினதில்லை. ஸோ ஏதாவது பேச தெரியாமல் பேசிட்டு நான் மன்னிச்சிருங்க. ஸோ என்னோடய ஜேர்னி ரொம்ப ஒரு காலேஜ்லேருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஷார்ட் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சு, சினி இண்டஸ்ட்ரியிலே ஏடிங் ஒரு வேறு வேறு டிபார்ட்மெண்ட்லாம் ஒர்க் பண்ணி, எங்கள் அப்பா மூலிமா ஒரு ரேண்டமான ஒரு கான்டாக்ட், அவரோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், அங்கேருந்து வந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அஸ்வின் அண்ட் அபிஷேக், அவர் மூலியமாக தான் எனக்கு இங்கே கனெக்ட் ஆச்சு. ராமேந்திரன் சொல்லிட்டு ஒரு டேரக்டர் படம் பண்ணுறாரு, நீங்கள் போய் ஆடிஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ ஒரு பீப்புளோட கனெக்ஷன் எங்கேயோ இருந்து ஆரம்பித்து எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி, யார் மூலியமாக எங்கேயோ சான்ஸ் தேடிட்டு இருந்த டைமில் யார் மூலியமாக எங்கேயோ இருந்து கனெக்ட் பண்ணி வந்த இடம் தான் இது. இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம், ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு லீட் கேரக்டராக நடிக்கிறதுல. ஸோ எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் ராம் டைரக்டர் என்னை நம்பி எனக்கு கொடுத்த ஸ்பேஸில் நான் என்ன ஒர்க் பண்ண முடியுன்றதை எனக்கு நான் ஹானஸ்டாக பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ஹானஸ்டான ஒர்க்கை நீங்கள் நிஜமாக நம்பி பண்ணீங்கன்னா எவ்வளோ தூரம் அது எங்கே வரும், தானாக நடக்குமோ அது நடந்தது தான் இது. ஸோ நான் இங்கே நின்று பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு டிரெக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், எங்கள் ப்ரொடியூசர்ஸ், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அவங்க தான் காரணம். ஸோ அவங்களுக்கு முதல்ல thank you. And also thanks to my family and friends. So அவங்களால தான் நான் இவ்வளோ நேரம் இவ்வளோ நாளாக சஸ்டெயின் பண்ணி சர்வே பண்ணிகிட்ருக்கேன். ஏதாவது பண்ணுவா, எப்போயாவது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காக நான் கண்டிப்பாக இது ஒரு நல்ல படம் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு நான் தைரியமாக சொல்லலாம். ஸோ நாளைக்கு ரிலீஸ். ஸோ மக்கள் அதை பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே எப்படி பண்ணியிருக்கோம், இந்த படத்தை நிஜமாகவே கொண்டாடுவாங்க, எல்லாமே அது அவங்க கையில் தான் இருக்குது. ஆல்சோ ப்ரெசன்ட் மீடியா உங்கள் கையிலையும் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே thank you, thanks for coming, thanks.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் அர்ஜுன் தேவ். எப்போவுமே நாங்கள் யூஸ்வலாக ஆடியோ லான்ச்சு இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் அந்த சைட்லேருந்து இந்த பக்கம் பார்த்து பார்த்து இத்தனை வருஷமாக போயிடுச்சு. முதல் தடவை இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்குது. நான் 2012 நான் சினிமாவுக்கு வரணும்னு நினச்ச போது என் மேலே நம்பிக்கை வச்சு நீ பண்ணு, ஏதாவது உன்னால் பண்ண முடியும்னு எங்கள் அப்பா என்னை நம்பினார். அந்த நம்பிக்கையை வந்து என்னை இன்ன வரைக்கும் இங்கே கொண்டு வந்து என்னை நிறுத்தியிருக்கு. ஸோ என்னை நம்பின எங்கள் அப்பாவுக்கும் என் ஃபேமிலிக்கும் நான் இந்த இடத்துல thanks சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண அபிஷேக், அவர் மூலிமா தான் எனக்கு ராமோட கான்டாக்ட் கிடச்சிது. அவர் தான் ஆடிஷன் பண்ணுறாரு, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ அவர் சொல்லலைன்னா என்னால் அந்த ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்க முடியாது. ஸோ அவருக்கு ஒரு thanks. என்னை நம்பி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தீபன்ற கேரக்டர் உன்னால் பண்ண முடியும்னு நம்பின ராம்க்கும், அப்புறம் ப்ரொடியூசர் சாம்பசிவம் அண்ணாக்கும் பிரசாத் அண்ணாக்கும் என்னோட நன்றி. படம் வந்து ஒரு 20 நாள் ரிஹர்சல் பண்ணோம். ரிஹர்சல் பண்ணும்போது படத்தில் என்னென்ன சம்பவங்கள் வந்ததோ அதெல்லாம் எங்களுக்கு ரிஹர்சல்லே நடக்க ஆரம்பிச்சிது. கார் டயர் பஞ்சர் ஆகும், பெட்ரோல் இல்லாமல் நிற்கும், போலீஸ்கிட்ட நைட்டில் வெளில போகும்போது மச்சான் போலீஸ்ரா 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 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த முக்கியமான சம்பவம் நடக்கலை, அதுக்கு அப்புறம் நடந்த எல்லா சம்பவங்களும் நடந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு 20 நாள் ஒரு ஃபேமிலியாகவே ஒரே வீட்டில் இருந்து, நாங்கள் எங்கே படுத்திருக்கோமோ அது பக்கத்துலேயே தான் ப்ரொடியூசரும் படுத்திருப்பார். நாங்கள் எல்லாருமே தரையில் தான் படுப்போம். ஒருத்தரை தாண்டி போகும்போது அது ப்ரொடியூசரா அப்படின்லாம் இருக்காது. ஸோ எந்த ஒரு பார்ஷாலிட்டியும் இல்லாமல் எங்களை ஒரு ஃபேமிலியாக பார்த்துக்கிட்டதுக்கும், ஒரு ஒரு நல்ல ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கும் இந்த டீமுக்கு என்னோடய thanks. படம் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். என்னோடய பர்சனல் ஒப்பீனியனாக வந்து சில படங்கள் வந்து படம் பார்த்து முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த படம் அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. Thank you so much.
First of all thank you. நான் தான் இந்த டீமில் மலையாளி ஒருத்தர். என்னோட டீம் மட்டும்தான் மலையாளி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இங்கே நிற்கிறதுக்கு. என்னென்னா இது என்னோடய காலேஜ். நான் இங்கே தான் எல்வி பிரசாதில் தான் நான் சினிமாட்டோகிராஃபி படித்து இங்கே தான் அவார்டெல்லாம் வாங்கிட்டு போனேன். ஸோ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த இங்கே மேடையில், சேம் மேடையில் வந்து இந்த ஃபஸ்ட் படத்துக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் இந்த படம் இப்படி அச்சீவ் பண்ணதுக்கு. என்னன்னா ராம் வந்து கதை சொல்லும்போது இப்படி தான் இருந்தது. நான் இப்படி தான் படம் பார்த்தேன். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருப்பேன். நான் இப்படி தான் ராம் என்கிட்ட வந்து கதை சொல்லியிருந்தோம். அதை அப்படியே வந்து நான் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப உங்களுக்கே தெரியும், ஒரு நைட்டு காரு, அந்த கார் மூவிங்கில் இருக்கு, 6 பேர் இருக்குது. ஸோ அதை அச்சீவ் பண்ணதுக்கு அதோட பேக்கில் வந்து நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு. நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்டாக நிறைய பண்ணியிருந்தோம். நீங்கள்.
மனிதர்கள் என்னோட முதல் படம். நீங்கள் எல்லாரும் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய குழு மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து எப்போவுமே ஒரு பாசிட்டிவாக எங்களுக்கு நிறைய ஐடியா சொல்லக்கூடிய CV. Kumar sir அவருக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்கிறதுக்கு. அப்புறம் சந்தோஷ் பிரதாப் சார், அவரும் படம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு பேசினாங்க. நிறைய சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் நிறைய பேருக்கு படத்தை பற்றி சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன டீம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவாக எல்லாருக்கிட்டையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எங்களுடைய மற்ற எல்லாமே நாங்கள்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான், மற்ற எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் வந்து அதாவது பேசுகிறதுக்கு சரி ஏதாவது எழுதலாம், பயிற்சி போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது கூட சுத்தமாக நேரம் இல்லை. எல்லாருமே எல்லா வேலையும் பார்த்து தான் இந்த படத்தை பண்ணோம். ஒரு ப்ரொடியூசர்னா ப்ரொடியூசர் மாதிரி இல்லாமல் டைரக்டர்னா டைரக்டர் அப்படி அந்த மாதிரி இல்லை. எங்களுடைய குழு ஒரு உதவி இயக்குனர்லேருந்து ஒரு ப்ரொடியூசர் வரைக்கும் எல்லாருமே எல்லா வேலைகளையும் பார்த்து ஒரு குடும்பம் மாதிரி ஒரு கூட்டு உழைப்பில் தான் இந்த மனிதர்கள் திரைப்படம் வந்து உருவாகியிருக்கு. இதில் வந்து சிலருக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிடுறேன். இந்த கதை வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றத நான் சொல்லணும்.
திரு சந்தோஷ் பிரதாப் அவர்களுக்கு.
பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் ஒருவர் திரு சாம்பசிவம், அவர் வந்து என்னோட நெருங்கிய நண்பர். அவர் இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு, 2 படம் பண்ணியிருக்காரு. அடவின்னு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இது ரெண்டாவது படம்னு நினைக்கிறேன். இந்த படம் எடுத்துகிட்டு இருக்கும்போது என்கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னார், இந்த மாதிரி பாதி ஃபுட்டேஜ் இருக்குது பார்க்குறீங்களா அப்படின்னா. நான் படம் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறமேல் கேட்டேன், என்னங்க பேசிட்டே இருக்காங்க, யாரும் லேடிஸே இல்லை, ஹீரோயினே கிடையாது படத்தில் அப்படின்னு. அவர் இல்லைங்க, நாங்கள் 5 பேர் தான், இது மட்டும் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட ஒரு இன்சிடென்ட் சொன்னேன். ஏங்க, நான் சூதுன்னு ஒரு படம் எடுத்தோம், அதில் வந்து அந்த பொண்ணு வந்து கனவுல வருவாங்க அந்த படம். அப்போ நலன்ட்ட எப்படி நலன் இந்த மாதிரி கேரக்டர் எழுதுறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட வந்து, இல்லை சார், அந்த படத்தில் வந்து பூராமே கான்மேன்ஸு, அவங்களுக்கு நடுவில் ஒரு பொண்ணை என்னால் வைக்க முடியல, அதனால் நான் பொண்ணே இல்லாமல் தான் கதை எழுதினேன். அதை கொண்டு போய் சுந்தர்சி சார்கிட்ட படிக்க கொடுத்தேன். ஏன்னா அப்போ அவர் வந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தார். அப்போ அவர் சொல்லியிருக்காரு, தமிழ் சினிமாவில் பொண்ணே இல்லாமல் படமா அப்படிலாம் இருக்கவே கூடாது, எப்படியாவது நீ அதில் வந்து ஒரு பொண்ணை கொண்டு வா அப்படின்னாரு. எனக்கு ஒரு வழி தெரியாமல் நாங்கள் இந்த மாதிரி கனவாக கொண்டு வந்தோம் அப்படின்னாரு. அதேமாதிரி நான் அவர்கிட்டையும் சொன்னேன், நீங்கள் வந்து நீங்கள் ஆட்டு படம் எடுங்க, நீங்கள் என்ன வேணாலும் படம் எடுங்க, ஆனால் அதை பார்க்க போகிற மனிதர்கள் வந்து சாதாரண மனிதர்கள், அவர் ஒரு காமன் பீப்புள். அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு பொழுதுபோக்கின் ஊடாக தான் நம்ம ஒரு கருத்தை சொல்ல முடியுமே தவிர, நம்ம ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து அதை ஒரு ஃபெஸ்டிவல் கைண்ட் ஆஃப் ஃபிலிம் எடுத்துகிட்டு நம்ம மெயின் ஸ்ட்ரீமில் கொண்டு போய் கொடுக்கும்போது அது வந்து அது எந்த மாதிரியான அதை ரிசீவ் பண்ணும் அப்படின்றதுல எனக்கு தயக்கம் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் அவர் வந்து அவரோட எடுத்த முடிவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று இந்த படத்தை டெலிவரி பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் அவருக்கு, அவருக்கும் அவருடைய குழுவினர் இந்த படத்துக்கும். ரெண்டாவது, இந்த படத்தில் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிடிச்ச விஷயம் இன்னொன்று வந்து இந்த க்ரௌட் ஃபண்டிங்கான இந்த இது. ஏன்னா இனிமேல் இன்றைக்கி இருக்க தமிழ் சினிமா சூழலில் இனிமேல் வந்து தனியான ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றது வந்து இனிமேல் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு 1-2 வருட காலங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் சூழலில் வந்து இப்போ இன்றைக்கி இருக்க மாதிரி ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு பேர் சொல்லிகிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க CV Kumar ப்ரொடியூசர்னு சொல்கிறீங்க, ஞானவேல் சார் சொல்கிறீங்க, தியாகராஜன் சார் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. பட் இன்னும் 2-3 வருஷங்கள்ல இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நீ ஹாலிவுட் படம்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் வந்து பேனர் பேர் தான் சொல்லுவாங்க, வார்னர் பிரதர்ஸ், டிஸ்னி எடுக்கிறாங்க, மார்வல் எடுக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா தமிழ் சினிமா சூழலும் அந்த மாதிரியான ஒரு சூழலை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண அன்றைக்கி நானும் அந்த ரஞ்சித்துன்னு பேசிகிட்டு இருந்தோம்.
இன்றைக்கி அட்டகத்தி எடுத்தால் என்ன செலவாகும்? இன்றைக்கி அன்றைக்கி நாங்கள் அட்டகத்தி 2 கோடி ரூபா எடுத்தோம். இன்றைக்கி அட்டகத்தி எடுக்கணும்னா அதே குவாலிட்டி எடுக்கனாலே இன்றைக்கி 10 கோடி ரூபா இன்றைக்கி தேவைப்படுது. அப்போ ஒரு 10 கோடி ரூபாயை எடுத்துகிட்டு படத்தை எடுத்துகிட்டு வந்தாலுமே இன்றைக்கி வந்து அதை ஓடிடியோ இல்லை தேட்டர்லேயோ வாங்குறாங்க அப்படின்னா இதுக்கு அதுக்கான வியாபார சூழல் இன்றைக்கி இல்லை. அப்போ 10 கோடி ரூபாயுமே ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு ஒரு ப்ரொடியூசரால் முடியுமா, தனியான ஒரு ப்ரொடியூசராக முடியுமானா இனிமேல் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஏன்னா இந்த டீம் வந்து ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது க்ரௌட் ஃபண்டிங்கில் பண்ணியிருக்காங்க. ஒரு 10-15 பேர் சேர்ந்து அதை பண்ணியிருக்காங்க. தமிழ் இன்னைக்கு இனிமேல் வரப்போகிற தமிழ் இளம் படைப்பாளிகள் வந்து இந்த படத்தை ஒரு மாடலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இனிமேல் வந்து உங்களோட படைப்புகள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியான கதைகளை வந்து இண்டிபெண்ட்டாக நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா இனிமேல் க்ரௌட் ஃபண்டிங் மட்டும்தான் தமிழ் சினிமா சூழலில் ஒரே வழி. ஏன்னா நீங்கள் ப்ரொடியூசரை தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க, அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. அதே மாதிரி நான் அதே மாதிரி எனக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு கொஸ்டின் நான் வந்து இருந்துச்சு. நான் இன்றைக்கி இவங்க வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வரப்போகுதுன்னு சொல்லும்போது நான் வந்து அவங்ககிட்டயும் அதை நான் சொன்னேன், இந்த மாதிரி எல்லாத்தையும் உங்கள் மூலமாக தான் கொண்டு போய் சேர்க்குறேன்னு அவங்ககிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா 365 நாள் டெய்லி 4 தடவை அதே அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க, ஏதாவது புதுசாக பேசுங்கன்னு. பட் ஆனால் அதே தான் அவங்களும் பேசினாங்க. ஸோ இந்த படம் எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல கலைப்படைப்பாக வந்திருக்கு. இந்த படத்தை இறைவன் அருள்ல இந்த படத்துக்கு ஓடிடியில் நல்ல ஒரு வரவேற்பு பெறும்னு நான் நம்புகிறேன். இந்த படக்குழுவினருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். மனிதர்கள் படம் வந்து நான் பார்த்தேன். ஸோ பிரசாத் எனக்கு சீனியர் ஊரில். அது மூலியமாக தான் வந்து எனக்கு ஏற்கனவே கதை சொன்னார். பட் அந்த படம் இல்லை, இது வேறு கதை. இது படம் பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஆக்சுவலாக எப்படி முதல் படம்னு சொல்கிறாங்க, எந்த விதத்துலையும் அது முதல் படமாக எனக்கு தெரியவே இல்லை. டைரக்ஷனாக இருக்கட்டும், இல்லைனா வந்து டெக்னிக்கல் சைடாக இருக்கட்டும், இல்லை ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், அதில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இங்கே நிறைய பேர் மற்ற ஆர்டிஸ்ட் வரலன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன சம்பவம் இருக்கும். அந்த வண்டியில் போயிட்டு இருக்கும்போது வழிப்பறி பண்ணுறதுக்கு ஒரு 4 பேர் வருவாங்க. அந்த கேரக்டர்ஸ் கூட வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் தான். நான் சினிமா கற்றுட்டு சினிமாவுக்கு வரல, இவங்க சினிமா கற்றுட்டு சினிமா வந்திருக்காங்க. ஸோ அந்த 10 வருஷம் டிஃப்ரென்ஸ் எனக்கும் உங்களுக்கும் அதுதானே தவிர வேறு எக்ஸ்பீரியன்ஸ் படி பார்த்தா I think we're all same I guess. Like நான் 10 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க இல்லையா எல்லாருமே. ஸோ எனக்கும் அதே வயசு தான் சினிமாவில், நானும் அதே இடத்துல தான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு விஷயம்னா, இப்போது வியாபாரம்னு வரும்போது அவங்க கேட்குற கேள்வி கரெக்டான விஷயம் தான். என்னென்னா தெரிஞ்ச ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லை தெரிஞ்ச டெக்னீஷியன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறதோ, அது அவங்க சைடில் இருக்கிற நியாயம். ஸோ எங்கள் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போது நிறைய படங்களுக்கு வந்து புதுமுக இயக்குனருக்கு வந்து வாய்ப்பு தந்திருக்கேன். ஆனால் சில நேரத்தில் நம்ம படம் ஆரம்பிக்கும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்னு. இருந்தாலும் வந்து முழு நம்பிக்கையை போட்டு பண்ணும்போது சில நேரத்தில் அந்த படம் வந்து ரெக்கக்னைஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ அந்த விதத்தில் இந்த சைடும் ஒரு ட்ராபேக் இருக்குது. ஸோ அதனால நான் யாரையும் இங்கே தப்பு சொல்ல முடியாது. ஒரு ஒரு சைட்லேருந்து பார்த்தா எல்லாருடைய ஆதங்கம் வந்து அவங்க சைட்லேருந்து பார்த்தா நியாயமாக தான் இருக்கும். ஸோ டெஃபினெட்லி இது நல்ல படைப்பு தான். ஸோ கண்டிப்பாக இது நல்லபடியாக பேசப்படும்.